நிகழ்வு. ஏன்னா அதுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தடி நடந்திருக்கு. பேசும்போதே செருப்பு வீசியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம நம்ம ஒரு ஒரு சைடாக பேசிடக்கூடாது இப்போ. ஏன்னா இது விசாரணை இருக்குது, விசாரணை வந்து கண்டுபிடிக்கப்படும். ஆனால் இதுக்கு யார் தவறோ, ஏன்னா ஒரு உயிரை கொல்றது, ஒரு உயிரை துச்சமாக நினைக்கிறது, அப்படி யார் பண்ணி தான் சரி, அது கண்டிப்பாக கண்டனம், நிச்சயம் அதுக்கு தண்டனை உண்டு. அந்த செல் எடுத்து ஸ்மெல் பண்ண வீடியோ இப்போ எடுத்தது, அது ஏற்கனவே ஏற்பட்டு வீடியோ. சில விஷமிகள் வந்து அந்த வீடியோவை பயன்படுத்துகிறாங்க.
இல்ல, அது அதிமுக திமுக பரப்புறாங்கன்னு சொல்றாங்க. நான் அதுதான் சொல்ல வந்தேன். அது திமுக பரப்புறாங்கன்னு சொல்ல வராங்க.
ம்
நீங்க என்ன சொல்ல வரீங்க? அவர் அங்க இருந்துக்கணுமா இருக்கக்கூடாதா?
ஆனால் விஜய் சாருக்கு வந்து அதிகார பலம் இல்லை. இன்னைக்கு அதிகார வர்க்கத்துக்கு எதிராக தான் இருக்கவர், இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது திரும்பி போயிருந்தாருன்னா அவருக்கு ஏதாவது அவர் உயிருக்கு எதுவும் ஆபத்து ஆகாது, அவருக்கு எதுவும் அசிங்கம் நடந்து நடந்துடாங்கிறது என்ன உத்தரவாதம்? நான் கேட்குறேன், சீமான் போனார்ல, சீமான் போனார்ல, எவ்வளோ அசிங்கப்பட்டாரு? ஒருத்தர் கேட்குறாங்க, அங்கே உங்களுக்கு நக்கா பாரு கேட்குறாப்புல ஒருத்தர். யார் சார் தடுத்தீங்க இங்கே? ஒரு சீமான் கட்சி தலைவர் தானே, எதுக்காக போறாரு இங்கே? அங்கே உயிருக்கு போறதுக்குள்ள பார்க்க போறாரு. ஒரு அரசியல்வாதி ஒரு மக்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், ஆறுதலாக இருக்கணும்னு போறாரு. அங்க என்ன கேட்குறாங்க? நீ என்ன போய் புடுங்க போறீங்க கேட்குறாங்க, நீ என்ன போய் நக்க போறீங்க, என்ன வார்த்தை அது? அதை மீற போறாருல. அப்ப சீமான் சாருக்கு அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது இன்னைக்கு விஜய் சார் போயில விஜய் அவர் புஸ்லி ஆனந்த் போனாலோ வேற ஏதாவது நடக்கும்ல. ஒரு விபத்தா? இந்த விசாரணை முடிவு தான். இது இன்னும் விசுவரம் வளருமா இல்லை வளர்ச்சி தடுக்குங்கிறது இந்த விசாரணை முடிவு. அந்த விசாரணை வந்து நேர்மையா இருக்கணும். நாமக்கல் எத்தனை பேர், எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க? திருச்சி எத்தனை பேர், எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க? அதை நீங்கள் க கணக்கு எடுக்க எடுக்கலையா நீங்கள்? அப்புறம் எதுக்கு காவல்துறை இருக்குது, எதுக்கு உளவுத்துறை இருக்குது?
அவர் லேட்டா வந்தா யார் பொறுப்பு?
அப்புறம் நீங்கள் கரூரே கொடுக்காதீங்க. நான் சொல்கிறேன், ஒரு பெருசு கேட்குறாங்க. அப்போ இந்த இடத்துல இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம் பேர் தாங்காது அப்படின்னா நீங்கள் கரூர் ஊருக்குள்ளேயே இங்கே கொடுக்குறீங்க கேட்குறேன்.
நீங்க தானே கேக்குறீங்க, ஊருக்குள்ள கொடுத்தா தான் வருவேன்றீங்க.
கொடுக்காதீங்க சார். சார் எனக்கு அரசியல் தெரியாது சார், நான் கேட்குறேன் சார், எனக்கு தெரியாது சார். புதுசில் வந்ததுக்கு அரசியல் அவ்வளோ தெரியாது சார், அனுபவம் இல்லை சார். விஜய் சாருக்கு அனுபவம் அனுபவம் இல்லை சார். நீங்கள் சார் கொடுக்குறீங்க? யார் சார் அரசு? யார் யார் இங்கே இப்போ ஆளுங்கட்சி? யார்கிட்ட அதிகாரம் இருக்குது? அவ அவங்க நினச்ச இடத்துல நான் கேட்குறேன், விஜய் சார் நினச்ச இடத்துல கூட்டம் போட முடியுமா? முடியாதுல்ல. உங்களோட அனுமதி கேட்கணும்ல. நீங்கள் அனுமதி கொடுத்தா தானே அவங்க கூட்டம் போடுறாங்க. நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க அவர்கள். இன்னைக்கு நான் கேட்கல, எல்லாரும் கேட்குறாங்க இன்னைக்கு. இதுக்கு நான் ராவோட ராவா தூக்கம் இல்லை, உடனே கிளம்புன இதே முதலமைச்சர் கள்ளக்குறிச்சியில் ஆறு பேர் செத்தாங்கல்ல, ஏன் போல உடனே ஏன் போல? மெரினா பீச்சில் விமான ஷோ
தனித்தனியா நடந்திருக்கு சார், கண்டினியூவா நடக்கல. கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சியில
விவாதம் பண்ணாதீங்க,
ஹாஸ்பிட்டல்ல வரிசையா பணத்தை போட்டு கதறாங்க.
கேளுங்க. கூட சேர்ந்து விவாதம்.
ஏன் போல அன்னைக்கு? ஆஹ் அன்னைக்கு அன்னைக்கு சென்னையில இருக்காரு முதல்வர், துணை முதல்வர் சென்னையில இருக்காரு.
அவங்களே யார்
விமான சொல்ல அஞ்சு பேர் செத்தான்ல, போய் பாத்தீங்களா?
சரி, எல்லாத்துக்கும் காரணம் திமுக தான் சொல்ல வரீங்களா நீங்க?
இல்ல இல்ல, நீங்க எல்லா எல்லா உயிரும் எல்லா உயிரும் ஒன்னா நினைக்கணும்.
இல்ல, நீங்க சொல்றது பார்த்தா அப்படிதான் இருக்கு
எல்லா உயிரும் ஒன்னா நினைக்கணும். எல்லா சூழ்நிலையும் இருக்கிற உயிர் உயிர் ஒன்னா நினைக்கணும். இன்னைக்கு துணை முதலமைச்சர் துபாய் போறாரு, போயிட்டாரு, அங்க போயிட்டாருல, உடனே திரும்பி வர்றாரு. இதே கள்ளக்குறிச்சியில செத்தாங்கல்ல, அன்னைக்கு துணை முதல்வர் இங்க இருந்தாரு, இங்க இருந்தாரு, ஏன் போல? துபாய் போனவர் உடனே திரும்பி வர முடியுது. இங்க தமிழ்நாட்டுல இருந்துட்டு ஏன் பக்கத்துல ஐம்பது கிலோமீட்டர் போறீங்க, போக முடியல?
சார். நீங்க ஸ்டாலின் சொல்றீங்க, நாங்க விஜய் கேட்டோம்னு சொல்ல மாட்டீங்களே, அவர் வரலன்ட்டு.
நீங்க இல்ல இல்ல, அவர் நான் சொல்லல, அவருக்கு சார் அரசியல் பேச வர்றாரு, அனுபவம் இல்லை சார். எந்த இடத்துல எந்த மீட்டிங் தெரியல சார். நீங்க சொல்லி, நீங்க சார் நிர்வாகம் சொல்லணும். இங்க அனுமதி கொடுக்கக்கூடாது.
சார் எதுக்குமே வந்து ரஜினி சார் அவ்வளவு சீக்கிரம் ரியாக்ட் பண்ண மாட்டாரு. ஆனா இதுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா உடனே வந்து ட்விட்டர்ல உடனே ட்விட்டர்ல ஒரு இது
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நண்பர்களே, ஒரு நிமிஷம்.
என்ன
போட்டாரு ட்விட்டு ரஜினி சார்.
ம்
சமீபத்துல கூட ஒரு மேடையில பாத்தீங்கன்னா
நீங்க
நண்பர்களே, கொஞ்சம் பொறுத்துங்க ப்ளீஸ்.
பேசுங்க, நீங்க எதுக்கு கூப்பிட வரீங்க?
இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
பேசிக்கிறாங்க,
இல்ல
ஒரு
கூப்பிடாதீங்க.
ஒரு பொறுப்புல சங்கத்துல இருக்காரு, பொறுப்புல இருக்காரு.
ரைட்டு, பேசுங்க.
இல்ல இல்ல நாங்க பேரரசு அண்ணன் தான் எடுக்கிறோம்.
இல்ல நண்பா, நண்பா இயக்குனர் பேசல, அவரு இயக்குனர் பேசல.
இப்போ நிர்வாக இயக்குனர் சங்கத்துல இருக்கிறவர்கிட்ட எடுக்கல. நாங்க நாங்க பேரரசு இயக்குனர் பேரரசு கிட்ட தான் நாங்க எடுத்துட்டு இருக்கோம்.
முடிச்சு முடிச்சு சார். ரஜினி சார், நீ ரஜினி சார் ரஜினி சார் பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன ராசி தெரியுமா?
எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டாரு, இதுக்கு உடனே ரியாக்ட் பண்ணிருக்காரு.
அவர் ரியாக்ட் பண்ணாலும் தப்பு, ரியாக்ட் பண்ணாலும் தப்பு. அனைவருக்கும் வணக்கம். ஒரு ரெண்டு நாளாக தமிழகத்தையே உலுக்கின செய்தி, விஜய் சாரோட பிரச்சாரத்தில் நாற்பத்தொரு பேர் உயிரிழந்திருக்காங்க. இன்னும் பல பேர் சிகிச்சை பெற்றுக்கிட்டு அவங்க எல்லாம் உயிர் பிழைக்கணும், மீதி இருக்கவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்ட்டு நம்ம ஆண்டவனை வேண்டுவோம். இனிமே இந்த மாதிரி நிகழ்வு நடக்காமல் அரசு தலைவர்களும் சரி, காவல்துறையும் சரி, மற்ற நிர்வாகிகளும் சரி, எல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உயிர் வந்து சாதாரண விஷயம். அதுவும் இங்கே வேடிக்கை பார்க்க போன, விஜயை பார்க்க போன எல்லாருமே பெரிய கோடீஸ்வரங்க, பரம்பரை பணக்காரங்க இல்லை, அன்னாடங்கட்சியில் இருப்பாங்க, நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்திருப்பாங்க. ஒரு அந்த ஒரு நடுத்தர வர்க்கத்திலேருந்து ஒரு உயிர் போகுங்கிறது அந்த ஒரு குடும்பத்துக்கு பெரிய இழப்பாகும். இன்னைக்கு பல கட்சிகள் ஒரு தொகையா இறுதி உங்களுக்கு இறப்பு நிதியா இருபது லட்சம், பத்து லட்சம், அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு அது அந்த உயிருக்கு நிகராகாது, விலை மதிப்பில்லாத உயிர். அந்த உயிர் வந்து நம்ம வந்து நம்ம ஒரு அரசியல் தலைவர் வந்து அரசியல் தலைவர் மட்டும் இல்லை, கூட இருக்க எல்லாரும் அவங்க பாதுகாப்புக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவங்கள பார்க்குற மக்களோட உயிருக்கும் அவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். இது வந்து ஒரு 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 படிப்பினை தான் இது. இதுக்கப்புறம் விஜய் சாராக இருக்கட்டும், வேறு கட்சியை தலைவராக இருக்கட்டும், தயவுசெய்து மக்களின் உயிருக்கு மதிப்பளித்து அதுக்கான இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கே போய் மக்களை பாருங்கள், சந்திங்க. உயிர் வந்து சாதாரண விஷயம் இல்லை. தயவுசெய்து இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. இன்னொன்று எல்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கூட்டிட்டு போகும்போது குழந்தைய கூப்பிட்டு போகிறது தவறு, மிகப்பெரிய தவறு. ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, குழந்தைய கூட்டி போய் விஜயை காட்டலாம், அதனால் குழந்தை சந்தோஷப்படும்னு நினைக்கிறாங்க. இப்போ சந்தோஷமா உயிரை போனதுக்கப்புறம் அப்போ எப்படி சந்தோஷம் வரும்?
ஏன்னா ஒரு வீடியோ ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயின்னு இருக்கு. விஜய் பேசிட்டே இருக்காரு, லாஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் பேசுறாரு. அப்பவே ஒரு வீடியோ வந்து கீழே வந்து நாலஞ்சு பேர் இறந்து கிடக்குறாங்க. அப்பவும் அவர் பேசிட்டு தான் இருக்காரு. அப்ப எப்படி நாங்க எப்படி எடுத்துக்கிறது, மக்கள் எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை இல்லை, அது வந்து யாருமே சார், நீங்கள் விஜய் சார் விடுங்க, எந்த அரசியல் கட்சி தலைவரும் சரி, ஒரு உயிருக்கு போராடிக்கிருக்காங்கிறத பார்த்துட்டு அவர் யாருனாலும் பேச முடியாது சார். அது ஒரு கண்ணு படாமல் வந்திருக்கலாம், இல்லை அந்த நிகழ்வுங்கிறது இன்னும் சரியாக நான் இந்த வீடியோ பார்க்கல. கண்ணெதிர ஒரு பிரச்சனைங்கும் போது ஒரு மனுஷன் பேச்சு வராதுங்க, யாருக்கும் பேச்சு பேச்சு வராது. அது வந்து அவருக்கு தெரியாமல் நடந்த நிகழ்வு. ஏன்னா அதுக்கு போனதுக்கப்புறம் தான் தடிட்டு நடந்திருக்கு, பேசும்போதே செருப்பு வீசியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம நம்ம ஒரு ஒரு சைடாக பேசிடக்கூடாது இப்போ. ஏன்னா இது விசாரணை இருக்குது, விசாரணை வந்து கண்டுபிடிக்கப்படும். ஆனால் இதுக்கு யார் தவறோ, ஏன்னா ஒரு உயிரை கொல்றது, ஒரு உயிரை துச்சமாக நினைக்கிறது, அப்படி யார் பண்ணி தான் சரி, அது கண்டிப்பாக கண்டனம், நிச்சயம் அதுக்கு தண்டனை உண்டு.
ஒரு தரப்பு வந்து கரண்ட் கட் பண்ணாங்க, ஆம்புலன்ஸ் கூடையில வந்தது, இடத்துல வந்து பிரச்சனைனா நிறைய குறை சொல்றாங்க. உங்க கருத்து என்ன?
ஸோ கரண்ட்டை கட் பண்ணுறங்கிறது அது எந்த சூழ்நிலை பொறுத்துன்னு அது விசாரிக்கணும். ஏன்னா ஒரு ஜென்ரேட்டர் ரூமில் அதிகமாக ஆள் போகும்போது அது சாக்கு அடிச்சுங்கிற நினச்சி மக்களுக்கு ஆயிடக்கூடாதுன்ட்டு ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணிருக்கலாம். நான் அது வந்து ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணி அதனால பேச்சு தடை பண்ணுறங்கிறதுலாம் அது பெருசாக எனக்கு படலை. லைட் ஆஃப் பண்ணுறதுனால ஒரு பேச்சு தடை பண்ண முடியாது. அது எந்த சூழ்நிலை ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணாங்கிறது விசாரணை வரும். ஆனால் பொதுவாக வந்து அது தப்புன்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது. இந்த கரண்ட் ஆஃப் பண்ணுறது, ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணுறது, ஒரு அந்த சில சொல்கிறாங்க ஜென்ரேட்டர் ரூமில் மக்கள் அதிகம் ஆகிட்டாங்க, உள்ள தள்ளுமுள்ளு நடந்துச்சு, அப்போ போய் ஆஃப் பண்ணாங்கிறாங்க. அது வேணும்னு ஆஃப் பண்ணாங்களா வேணாம்னு ஆஃப் பண்ணாங்களா இல்லை சதியா அப்படிங்கிறது விசாரணை தெரியும்.
சார், எல்லாரோட பிரதான கேள்வி என்னன்னா, இது மாதிரி நடந்துச்சு, அவர் போகிறாரு, போகும்போது நம்ம வந்து பத்திரிகையாளர்லாம் கேள்வி கேட்கறாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணல. ஆன்சர் பண்ணாம ஏர்போர்ட் போறாரு, ஏர்போர்ட்ல போயிட்டு அழகா எல்லாரும் கூட போட்டோ எடுக்கிறாரு, ஸ்மைல் பண்ணி பண்றாரு. அதுக்கப்புறம் கூட ஒரு எந்த விதமான ஒருவேளை அங்கேயே இருந்தா கூட பரவாயில்ல, யாரும் இருக்க மாட்டாங்க.
போட்டோலாம் எடுக்கல, போட்டோலாம் எடுக்கல,
இல்லை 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 அந்த வீடியோ இல்லை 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 ஒரு ஒரு நிமிஷம்.
இருங்க, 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 சொல்றேன்.
சரி விடுப்பா, புரிஞ்சிச்சு, அவர் கேள்வி புரிஞ்சிச்சு, பதில் சொல்லுவாரு விடு.
இல்லை இல்லை ஓகே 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 கேள்வி புரிஞ்சுது.
அந்த செல் எடுத்து ஸ்மைல் பண்ண வீடியோ இப்போ எடுத்தது, அது ஏற்கனவே ஏற்பட்டிருக்கிற வீடியோ. சில விசமிகள் வந்து அந்த வீடியோவை பயன்படுத்துகிறாங்க.
இல்ல அது அதிமுக திமுக பரப்புறாங்கன்னு சொல்றாங்க. நான் அதுதான் சொல்ல வந்தேன். அது திமுக பரப்புறாங்கன்னு சொல்ல வராங்க.
ம்
நீங்க என்ன சொல்ல வரீங்க? அவர் அங்க இருந்துக்கணுமா இருக்கக்கூடாதா?
அங்கே இருந்துக்க கூடாது. ஏன்னா சில சூழல் சில சூழலில் வந்து அங்கே நம்ம இருக்கணுமா போகணுமாங்கிறது நம்ம வந்து யோசிச்சு போகணும். இப்போ வந்து இன்னைக்கு முதலமைச்சர் போயிடலாம், துணை முதலமைச்சர் ஈஸியாக போயிடலாம், மற்ற அமைச்சர் போயிடலாம். ஏன்னா அவங்களுக்கு அதிகார பலம் இருக்கு. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து காவல்துறை ஃபுல் சப்போர்ட் பண்ணும். ஆனால் விஜய் சாருக்கு வந்து அதிகார பலம் இல்லை. இன்னைக்கு அதிகார வர்க்கத்துக்கு எதிராக தான் இருக்கவர். இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் பேசிக்கிருக்காரு. அப்படி இருக்கும்போது திரும்பி போயிருந்தாருன்னா அவருக்கு ஏதோ அவர் உயிருக்கு எதுவும் ஆபத்து ஆகாது, அவருக்கு எதுவும் அசிங்கம் நடந்து நடந்துடாங்கிறது என்ன உத்தரவாதம்? எம்ஜிஆர் புரட்சி எம்ஜிஆர் இறந்துட்டாங்க, எல்லா கட்சி தலைவரும் போய் இறுதிமுறை செலுத்தினாங்க. ஏன் கலைஞர் போல? காமராஜருக்கு போனார் கலைஞர், ஏன் எம்ஜிஆர் போல? அங்கே போக முடியாது. அங்கே என்ன நடக்குன்னு தெரியாது, என்ன சூழலும் தெரியாது. அங்கே ஒரு உணர்ச்சி பயமான இடமா இருக்கும் அது. அங்கே போய் விஜய் சாரோ ஆளுங்கட்சி இல்லாதவங்க போய் சிக்க முடியாது. அங்கே
சார், கட்சி தொண்டர்கள் வந்து பாக்கி தலைவர்கள் யாருமே அங்க இல்லையே சார், அதுக்கே எப்படி பாக்குறீங்க?
எல்லாருக்கும் பயம் இருக்கு சார். சார் அங்கேயே அது ஆனால் இல்லை இல்லை விஜய் சாருக்குள்ள விஜய் விஜய் சாருக்குள்ள பயம் அவங்களுக்கு இருக்கும்.
இல்ல, மாவட்ட செயலாளர் எல்லாம் யாருமே எஸ்கேப் இல்ல, எஸ்கேப்னு சொல்றாங்க.
ஏன்னா அங்கே விஜய் கட்சிக்கு எதிரானவர்கள், விஜய் பிடிக்காதவர்கள், அந்த விஜய் சார் கட்சி வளருங்கிறதுல எரிச்சல் உள்ளவர்கள், அவங்க இந்த ஆள் வரும்போது அவங்கள ரவுடியில் வச்சோ இல்லை அவங்க ஆட்களை வச்சோ அசிங்க
கூட்டம் கூட்டம் ஃபுல்லாவே கட்சி தொண்டர்கள் தானே சார் அங்க இருந்தது எல்லாமே.
இல்லை இல்லை ஏன் சார் நான் கேட்குறேன், சீமான் போனார்ல, சீமான் போனார்ல, எவ்வளோ அசிங்கப்பட்டாரு? ஒருத்தர் கேட்குறேன், அங்கே உங்களை நக்கா பாரு கேட்குறாப்புல ஒருத்தர். யார் சார் தடுத்தீங்க இங்கே? ஒரு சீமான் கட்சி தலைவர் தானே, எதுக்காக போறாரு இங்கே? அங்கே உயிருக்கு போறதுக்குள்ள பார்க்க போறாரு. ஒரு அரசியல்வாதி ஒரு மக்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், ஆறுதலாக இருக்கணும்னு போறாரு. அங்கே என்ன கேட்குறாங்க? நீ என்ன போய் புடுங்க போறேன்னு கேட்குறாங்க, நீ என்ன போய் நக்க போறேங்க, என்ன வார்த்தை இல்லை? அதை மீற போறாருல. அப்ப சீமான் சாருக்கு அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது இன்னைக்கு விஜய் சார் போயில விஜய் அவர் புஸ்லி ஆனந்து போனாலோ வேற ஏதாவது நடக்கும்ல? நீங்க ஈஸியாக கேட்டுருவீங்க. இன்னைக்கு அங்கே ஏதாவது நடந்தால் யார் பொறுப்பதுக்கு? சில இடங்கள்ல அங்கே போகாம தவிர்ப்பது நல்லது. நீங்க கேள்வி வைப்பீங்க, சில விமர்சனம் வரும். இந்த விமர்சனத்துக்கு பயந்து, இந்த கேள்விக்கு பயந்து உள்ள போயிட்டு இன்னும் அசிங்கப்பட்டா அது நல்லா இருக்காது.
சார், கரூர் சம்பவம் வந்து விஜய் சாருடைய அரசியல் எதிர்காலத்தை பாதிக்குமா? சட்டசபை தேர்தல் வந்து பாதிப்பு ஏற்படுத்துமா?
இல்லை பாதிக்குமா பாதிக்காங்கிறது விசாரணை நடக்கிறதுல. இந்த சாவுக்கு என்ன காரணம்? சதியா இல்லை வெறும் விபத்தா? இந்த விசாரணை முடிவு தான். இது இன்னும் விசுவரம் வளருமா இல்லை வளர்ச்சி தடுக்குங்கிறது இந்த விசாரணை முடிவு. அந்த விசாரணை வந்து நேர்மையாக இருக்கணும்.
சார், இத்தனை பேர் இழப்பு வந்து சரி, அவங்க கட்சியோட சரியான கட்டமைப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தான் இவ்வளவு பிரச்சனை இப்ப நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
Sir okay sir.
அது எப்படி பாக்குறீங்க?
விடு விடு. கட்சி கட்டமைப்பு சார், கட்சி கட்டமைப்பு அது தப்பு.
விஜய் சார் வந்தால் எவ்வளோ கூட்டம் வருதுன்னு அவங்க பத்தாயிரம் வரும்னா அதை அதை நம்புறதுக்கு இந்த போலீஸ் அதிக போலீஸ் இலாகா இல்லை, உள்துறை இல்லை. திருச்சியில் எவ்வளோ இருந்துச்சு, நாமக்கல் எவ்வளோ வந்தாங்க தெரியுமா உங்களுக்கு? அப்போ கரூரில் எவ்வளோ வருவாங்கன்னு அவங்க விஜய் சார் சொல்லி தான் தெரியுமா உங்களுக்கு? அப்போ அவங்க பத்தாயிரம்னாங்கன்னா நாமக்கல் எத்தனை பேர் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க, திருச்சியில் எத்தனை பேர் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க? அதை நீங்கள் க கணக்கு எடுக்க எடு எடுக்கலையா நீங்கள்? அப்புறம் எதுக்கு காவல்துறை இருக்குது, எதுக்கு உளவுத்துறை இருக்குது?
அவர் லேட்டா வந்தா காரணம்ன்றாங்க
லேட்டாக சார். நான் வந்து சிவாங்க நாடகம் போட்டேன். நான் சிறு வயதில் ஏழு மணிக்கு கலைஞர் வர்றாரு அப்படின்னு சிவகங்கையில் போய் மேலே முன்னு உட்காந்துருக்கேன். ஏழு மணி சொன்னவர் பத்தரைக்கு வந்திருக்கிறாரு. எந்த ஆஸ்பத்திரி சொல்லிட்டத்துக்கு வர்றாங்க? எம்ஜிஆராக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், எந்த அரசு தலைவர்கள் சொன்ன இடத்துல டான் போய் மேலே நின்றுருக்காங்க.
சார், அவங்க இதுல இந்த மாதிரி ஒரு இது கூட அசம்பாவிதம் நடந்தது இல்லை சார்.
நடக்கல, நடந்துச்சு சார். அதனால அதெல்லாம் அதெல்லாம் லேட்டாக தப்புன்னு சொல்லாதீங்க. நான் சொல்றது லேட்டாக வந்ததுனால தான் நடந்து. ஒரு பொத்தாம் பொதுவாக ஒரு குற்றத்தை சாட்டக்கூடாது. அதுக்கு இடம் சரியில்லை சார்.
ரெண்டு
சார், காவல்துறை
பாதுகாப்பு பாதுகாப்பு
அறிக்கை மட்டும் Thank you sir.
இதுல வந்து சரியா செயல்படலன்னு நினைக்கிறீங்களா? அது வந்து சரியா திட்டமிடல.
சரியா செயல்படல, காவல்துறை சரியா செயல்படல சார். ஏன்னா அந்த இடத்த கொடுத்துடக்கூடாது சார். அவங்க கேட்ட இடம் ஒரு லெட்ரு வந்திருக்கு சார், எல்லாத்துக்கும் வருது. அவங்க கேட்ட இடம் வேற, இந்த குருவான சந்துக்குள்ள கேட்கல. அவங்க கேட்டது பெரிய இடம் கேட்டிருக்காங்க, அதையும் கொடுக்கல. அப்போ அவங்க ஆமா,
சார். லைட் ஹவுஸ் அந்த கேட்டிருக்காங்க சார். அங்க வந்து ஒரு பாலம் இருக்குல்ல, இவ்வளவு ஜனங்க சேர்ந்து பாலத்துல ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா யார் பொறுப்பு?
அப்ப நீ கரூரே கொடுக்காதீங்க. நான் சொல்றேன், ஒரு பெருசு கேட்குறாங்க. அப்போ இந்த இடத்துல இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம் பேர் தாங்காது அப்படின்னா நீங்க கரூர் ஊருக்குள்ளேயே கொடுக்குறீங்கிறேன்.
நீங்க தானே கேக்குறீங்க, ஊருக்குள்ள கொடுத்தா தான் வருவேன்றீங்க.
கொடுக்காதீங்க சார். சார் எனக்கு அரசியல் தெரியாது சார், நான் கேட்குறேன் சார், எனக்கு தெரியாது சார். புதுசுல அதுக்கு அரசியல் அவ்வளோ தெரியாது சார், அனுபவம் இல்லை சார். விஜய் சாருக்கு அனுபவம் அனுபவம் இல்லை சார். நீங்கள் சொல்லுங்கள் சார், தாங்காத கரூருக்கு அவுட் அவுட் அவுட்டில் போங்க, எல்லா எல்லா ஊரும் அவு அவுட்டில் கொடுங்க நீங்கள். நான் சொல்கிறேன், நான் நான் வந்து இப்போ விஜய் சார் வந்து சரின்னு சொல்ல, அந்த இடம் கேட்ட தப்பு, விஜய் சார் கேட்ட தப்பு சார். நீங்கள் சார் கொடுக்குறீங்க? யார் சார் அரசு? யார் யார் இங்கே இப்போ ஆளுங்கட்சி? யார்கிட்ட அதிகாரம் இருக்குது? அவ அவங்க நினச்ச இடத்துல நான் கேட்குறேன், விஜய் சார் நினச்ச இடத்துல கூட்டம் போட முடியுமா? முடியாதுல்ல. உங்களோட அனுமதி கேட்கணும்ல. நீங்கள் அனுமதி கொடுத்தா தானே அவங்க கூட்டம் போடுறாங்க. நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க, ஸ்ட்ராங்காக இருங்க.
சில சினிமா பிரபலங்கள் வந்து விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது பதில் சார்.
அது வந்து அது வந்து சில சிலர் வந்து அது சில கால் புனிச்சா இருக்கலாம், இதில் அது வந்து அவங்களோட அறியாமையாக இருக்கலாம். அப்படி அரெஸ்ட் பண்ணுறதா இன்னைக்கு நிறைய அரசியல்வாதி வெளியே எடுத்துக்க முடியாது, எல்லாத்துக்கும் உள்ளதும் போடும். இப்போ நிகழ்வு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் போய் அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணுங்கன்னா எத்தனையோ இருக்கு. நீங்கள் இவ்வளோ நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்க. முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நான் கேட்கல, எல்லாரும் கேட்குறாங்க இன்னைக்கு. இதுக்கு நான் ராவோட ராவா தூக்கம் இல்லை, உடனே கிளம்புன இதே முதலமைச்சர் கள்ளக்குறிச்சியில் ஆறு பேர் செத்தாங்கல்ல, ஏன் போல உடனே ஏன் போல? மெரினா பீச்சில் விமான ஷோ
தனித்தனியா நடந்திருக்கு சார், கண்டினியூவா நடக்கல.
இல்லை, கள்ளக்குறிச்சியில எவ்வளவு ஹாஸ்பிட்டல்ல வரிசையா பணத்தை போட்டு கதறாங்க.
விவாதம் பண்ணாதீங்க, கேளுங்க. கூட சேர்ந்து விவாதம்
ஏன் போல அன்னைக்கு? ஆஹ் அன்னைக்கு அன்னைக்கு சென்னையில இருக்காரு முதல்வர், துணை முதல்வர் சென்னையில இருக்காரு. விமான சொல்ல அஞ்சு பேர் செத்தான்ல, போய் பாத்தீங்களா?
சரி, எல்லாத்துக்கும் காரணம் திமுக தான் சொல்ல வரீங்களா நீங்க?
இல்ல இல்ல, நீங்க எல்லா எல்லா உயிரும் எல்லா உயிரும் ஒன்னா நினைக்கணும், எல்லா உயிரும் ஒன்னா நினைக்கணும், எல்லா சூழ்நிலையும் இருக்கிற உயிர் உயிர் ஒன்னா நினைக்கணும்.
இல்ல, நீங்க சொல்றது பார்த்தா அப்படிதான் இருக்கு
இன்னைக்கு துணை முதலமைச்சர் துபாய் போறாரு, போயிட்டாரு, அங்க போயிட்டாருல, உடனே திரும்பி போறாரு. இதே கள்ளக்குறிச்சியில செத்தாங்கல்ல, அன்னைக்கு துணை முதல்வர் இங்க இருந்தாரு, இங்க இருந்தாரு, ஏன் போல? துபாய் போனவர் உடனே திரும்பி வர முடியுது. இங்க தமிழ்நாட்டுல இருந்துட்டு ஏன் பக்கத்துல ஐம்பது கிலோமீட்டர் போய் போக முடியல?
சார். நீங்க ஸ்டாலின் சொல்றீங்க, நாங்க விஜய் கேட்டோம்னு சொல்ல மாட்டீங்களே, அவர் வரலன்ட்டு.
நீங்க இல்ல இல்ல அவர் நான் சொல்லல, அவருக்கு சார் அரசியல் பேச வர்றாரு, அனுபவம் இல்லை சார், எந்த இடத்துல எந்த மீட்டிங் தெரியல சார். நீங்க சொல்லி நீங்க சார் நிர்வாகம் சொல்லணும், இங்க அனுமதி கொடுக்க கூடாது.
சார். எதுக்குமே வந்து ரஜினி சார் அவ்வளவு சீக்கிரம் ரியாக்ட் பண்ண மாட்டாரு. ஆனா இதுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா உடனே வந்து ட்விட்டர்ல உடனே ட்விட்டர்ல ஒரு இது
நண்பர்களே, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நண்பர்களே, ஒரு நிமிஷம்.
என்ன
போட்டாரு ட்விட்டு ரஜினி சாரு.
ம்
சமீபத்துல கூட ஒரு மேடையில பாத்தீங்கன்னா
நீங்க
நண்பர்களே, கொஞ்சம் பொறுத்துங்க ப்ளீஸ்.
பேசுங்க, நீங்க எதுக்கு குறுக்குல வரீங்க?
இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
பேசிக்கிறாங்கல்ல,
இல்ல,
ஒரு ஒரு
குறுக்குல வராதீங்க.
ஒரு பொறுப்புல சங்கத்துல இருக்காரு, பொறுப்புல இருக்காரு.
ரைட்டு, பேசுங்க, குறுக்குல வரீங்க.
இல்ல இல்ல நாங்க பேரரசு அண்ணன் தான் எடுக்கிறோம்.
இல்ல நண்பா, நண்பா, இயக்குநரை பேசல, அவரு இயக்குநரை பேசல.
இப்போ நிர்வாக இயக்குனர் சங்கத்துல இருக்கிறவர்கிட்ட எடுக்கல நாங்க. நாங்க பேரரசு இயக்குனர் பேரரசு கிட்ட தான் நாங்க எடுத்துட்டு இருக்கோம்.
முடிச்சு பேசுறேன். ரஜினி சார், நீ ரஜினி சார் ரஜினி சார் பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன ராசி தெரியுமா?
எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டாரு, இதுக்கு உடனே ரியாக்ட் பண்ணிருக்காரு.
அவர் ரியாக்ட் பண்ணாலும் தப்பு, ரியாக்ட் பண்ணாலும் தப்பு, அவர் ராசி. உடனே ட்விட்டர்ல நீங்க போடலன்னா ரஜினி என்ன பண்றாரு, மற்றவங்க குரல் கொடுக்குறாருல, அவர் தி திமுக இப்போ விழாக்கெல்லாம் போய் உட்காராருல, இதுக்கு ஏன் குரல் கொடுக்கலன்னு கேட்பிய. அப்புறம் விஜய்க்கும் ரஜினி சாருக்கும் உள்ள பிரச்சனை பகையாண்டு போ இது பண்ணுவிய. கொடுத்தாலும் தப்பு, கொடுக்காட்டும் தப்பு. ஏன் நான் சொல்றேன், ஒரு மனுஷன் நாற்பது பேர் இறந்துருக்காங்க, அதுக்கு ஆறுதலாக அவங்க ஆத்ம சாந்தி அடையிறதுக்கு ஒரு ட்விட்டர் போட்டுருக்காரு. இது ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்டால், இது எங்கே என்ன போகிறது, எங்கே போகிறது, எங்கே போய்க்கு நாடு எங்கே போய்க்குது இல்லை
சார், சம்பவம் அந்த ஹாஃப் அன் ஹவர்ல கொடுத்துருக்காங்க சார் எல்லாருமே.
எல்லாருமே சார்.
அதுக்கு முன்கூட்டியே தெரிஞ்ச மாதிரி.
இங்கே நான் மேடையில் இருந்தேன் சார், அன்னைக்கு ஆடியோ ரிலீஸ் நான் மேடையில் இருக்கேன். மேடையில் இருக்கும்போது எனக்கு பிஆர் சொல்கிறாரு காதில் வந்து, சார் இந்த மாதிரி நிகழ்ச்சி போயிருக்கேன் சார். அப்போ இருபத்தி ஒம்பது பேர் இறந்தது சொன்ன செய்தி.
அதே மாதிரி திமுக பிரமுகர்கள் மட்டுமே தெரிஞ்சிருக்கு.
இல்லை இல்லை விழா முடியும் போது அது முப்பத்தஞ்சு தாண்டிடுச்சு. அப்போ இங்கே நான் சாதாரண ஒரு பேரரசு, நான் ஆடியோ ரிலீஸ் உட்காந்துருக்கேன், எனக்கு தகவல் வருது இருபத்தொம்பது இறந்துட்டாங்க. அப்போ சாதாரண பேரரசுக்கு வரும்போது அப்போ அங்கே ரஜினி சாருக்கு வராதா? அது அதை தப்புன்னு சொல்ல முடியாது. உடனே டியூட்டு போகிற தப்புன்னு சொல்லக்கூடாது.
Okay sir, thank you sir, thank you.
sir, உங்க சங்கத்துல உங்களை நியாயமா கொடுத்துருக்காங்களா? நீங்க ஏதோ ஒரு விஷயம் பேசினா உங்க சங்கத்துக்கு ஏற்ற நீங்க பேசணுமா என்ன? இல்ல இப்ப வந்து பேசுறாரு சங்கத்து மூலியம் தான் வந்திருக்காருன்ட்டு.
அவரே விஜய் சார் வந்து அவரு அது விஜய் சார் வந்து சினிமா நடிகர், சினிமா சார்பாக இருக்கும், அவங்க சங்கத்தில் பொறுப்பு இருக்கும், அதிகமாக பயம் இருக்கு.
ஏய் உர்ரா டேய்.
அதுல நான் பேசுறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.
Okay sir, thank you sir.
இறந்த ஆத்மாக்கு சாந்தி இறைவனை வேண்டி நன்றி, வணக்கம்.